இணையத்தை கலக்கி வரும் AI technology. Vijay, Ajith போன்ற நடிகர்களின் புகைப்படங்கள் வைரல். AI தொழில்நுட்பம் சமீப காலமாக எல்லோரையும் வெகுவாக ஈர்த்து வருகிறது. போட்டோக்கள், வீடியோக்களை எடிட் செய்ய ஏராளமான AI செயலிகள் இலவசமாக கிடைப்பதால் கோடிக்கணக்கானவர்கள் பயன்படுத்த தொடங்கியுள்ளனர். AI தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி போட்டோக்களை துல்லியமாக எடிட் செய்ய முடியும். வீடியோக்களில் ஒருவரின் குரலை உண்மையாக பேசுவது போல செய்ய முடியும். ஃபேஸ்புக், instagram போன்ற சமூக ஊடகங்களில் உலாவரும் போட்டோக்கள், வீடியோக்களில் எது உண்மை என்று கண்டுபிடிக்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. அண்மையில் வெளியான தளபதி விஜயின் கோட் படத்தில் AI தொழில்நுட்பத்தின் மூலம் நடிகர் VIJAYAKANTH அவர்களை மீண்டும் நடிக்க வைத்திருந்தனர். அதேபோன்று சின்ன சின்ன கண்கள் பாட்டிற்கு மறைந்த பின்னணி பாடகி பவதாரணியின் குரலை பயன்படுத்தி இருந்தனர். இந்நிலையில் தற்போது AI தொழில்நுட்பத்தில் vijay, Ajith போன்ற முன்னணி தமிழ் நடிகர்களின் கற்பனை புகைப்படங்கள் இணையத்தில் வைரலாகி வருகிறது. குறிப்பாக நடிகர்களை AI தொழில்நுட்பத்தில் கர்ப்பிணி பெண்களாக மாற்றி உருவாக்கிய வீடியோ தற்போது மிகவும் வைரலாகி வருகிறது. இது மட்டுமல்லாமல் தந்தை, மகன், பேரன் என்று நடிகர்களை 3 தலைமுறைகளாக AI தொழில்நுட்பத்தில் கற்பனையாக சித்தரித்திருப்பதும் மக்களிடையே மிகுந்த வரவேற்பை பெற்றுள்ளது. இதோடு நிற்காமல் தந்தை மகன், தந்தை மகள், கணவன் மனைவி என்று அவரவருக்கு தோன்றிய விதத்தில் AI மூலம் சித்தரித்து வருகின்றனர். இந்த வீடியோக்களானது ரசிகர்கள் அனைவரையும் கவர்ந்து இணையத்தில் வைரலாகி வருகிறது.